வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் 8/8/5126 நாள் 24/11/2025 திங்கட்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்கள் என்னவென்றால், இன்றைய தினம் கார்த்திகை மாதம் இரண்டாவது வார சோமவாரம். அனைத்து சிவாலயங்களிலும் மாலை நேரத்தில் சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு சங்காபிஷேகமானது நடைபெறும். அனைவரும் அதை சென்று பார்த்து பரமேஸ்வரருடைய அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாவதாக இன்றைய தினம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி விரதம். இன்றைய தினம் சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி விரதம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை வேளையிலேயே நமது அருகாமையில் உள்ள ஸ்ரீ விநாயக பெருமான் கோவிலுக்கு சென்று அவருக்கு காலை வேளையில் நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு ஸ்ரீ விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலையை சாற்றி அவருடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் ஸ்ரீ விநாயக பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தையும் வந்து சேரும். மூன்றாவதாக இன்றைய தினம் வாஸ்து நாள். இந்த வாஸ்து பகவானை பற்றி கார்த்திகை மாதம் வாஸ்து நாள் அப்படின்ற தலைப்பில் வீடியோவானது பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அனைவரும் அந்த வீடியோவை பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். புதிதாக வீடு கட்டக்கூடியவர்கள் பூமி பூஜை போடுவதாக இருந்தால் வாஸ்து பகவானாகப்பட்டவர் விழித்திருக்கும் நேரமானது காலை 10 மணி 14 நிமிடம் முதல் 11 மணி 44 நிமிடம் வரை. இந்த நேரத்திற்குள் கண்டிப்பாக பூஜையை போட்டு முடித்துவிட வேண்டும். நான்காவதாக, இன்றைய தினம் இரவு 8 மணி 36 நிமிடத்திற்கு மேல் மரண யோகம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் இரவு 8 மணி 36 நிமிடத்திற்கு மேல் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர எந்த விதமான வெளியூர் பிரயாணங்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்வத்சரே. தமிழ் மாதம் தேதி கார்த்திகை மாதம் 8/8/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி நவம்பர் மாதம் 24/11/2025. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6 மணி 14 நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினே, ருது சரத்ருது. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே, கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆக்ரஹாயண மாசே, மார்கழி மாதம் தனுர் மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிரே. திதியானது சதுர்த்தியாம், சதுர்த்தி திதி 32 நாழிகை 42 வினாடி, இரவு 7 மணி 19 நிமிடம் வரை. அதன் பிறகு பஞ்சமியாம், பஞ்சமி திதி. இன்றைய சிராத்த திதியானது சதுர்த்தியாம், சதுர்த்தி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது ஆக்ரஹாயன மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே சுக்லபக்ஷ வளைபிரே சதுர்த்தியாம், சதுர்த்தி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் சுக்லபக்ஷ வளைபிறை சதுர்த்தி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
தங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம், இது கார்த்திகை மாதமாச்சே, நீங்கள் மார்கழி மாதத்தில் மரணித்தவாளுக்கு செய்ய சொல்கிறீரே அப்படின்ட்டு இருக்கும். வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் சிரார்த்த திதியை பொறுத்த மட்டும் இதற்கு மட்டும் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பிக்கின்றது. அந்த தமிழ் மாதத்தின் அடிப்படையில் தான் இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது சோமவாசரே, இந்து வாசரே, கிழமை திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வாஷாடா நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், 35 நாழிகை 56 வினாடி, இரவு 8 மணி 36 நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. யோகமானது இன்று காலை முதல் இரவு 8 மணி 36 நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு மரண யோகம். இன்றைய விசேஷமானது கார்த்திகை மாதம் இரண்டாவது சோமவாரம். அனைத்து சிவாலயங்களிலும் மாலை வேளையில் சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு சங்காபிஷேகமானது நடைபெறும். சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்த்தி விரதம். வாஸ்து நாள். வாஸ்து பகவானாகப்பட்டவர் விழித்திருக்கும் நேரமானது காலை 10 மணி 14 நிமிடம் முதல் காலை 11 மணி 44 நிமிடம் வரை. ராகு காலமானது காலை 7 மணி 44 நிமிடம் முதல் 9 மணி 14 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 10 மணி 44 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 14 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 1 மணி 44 நிமிடம் முதல் 3 மணி 14 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 6 மணி 14 நிமிடம் முதல் 7 மணி 14 நிமிடம் வரை சந்திரன் ஓரை. பிற்பகல் 12 மணி 14 நிமிடம் முதல் 1 மணி 14 நிமிடம் வரை புதன் ஓரை. சந்திராஷ்டமம். சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை 7 மணி 44 நிமிடம் முதல் பிற்பகல் 2 மணி 9 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பிற்பகல் 2 மணி 9 நிமிடம் முதல் இரவு 8 மணி 36 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு இரவு 8 மணி 36 நிமிடம் முதல் பின்னிரவு 2 மணி 56 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பின்னிரவு 2 மணி 56 நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை அன்று காலை 9 மணி 16 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, நன்னா இருங்கோ.